ஹாய் செல்லம்ஸ், இன்றைக்கி நம்ம ஜடை தைக்கிற வீடியோ தான் பார்க்குறோம். ஏன் சடனாக ஜடை தைக்கிறோன்னா, எங்கள் அக்கா பசங்களுக்கு மொட்டை போடலான்னு பிளான் போட்டாங்க. சரி, பிளான் போட்டிங்க மொட்டை அடிக்கலான்னு வாங்க ஒரு பூ ஜடை தான் தைச்சிடலாம். எப்போவுமே நாங்கள் வந்து நகை ஜடை தான் வைப்போம், அதுதான் ஈஸி. கொடுத்தோமா ரெண்ட் எடுத்தோமா வச்சோமா கொடுத்துடணுன்னு. ஆனால் இந்த வாட்டி லீவில் எங்கள் ஆயா இருந்ததால் எங்கள் ஆயா எங்களுக்கு தைச்சிருக்காங்க. அதே மாதிரி எங்கள் பசங்களுக்கும் அவங்க கையால் ஜடை தைக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டதால் அவங்கள அவங்க தான் தைச்சி கொடுத்தாங்க. தைச்சாங்க, எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ அந்த ஆசையும் எங்களுக்கு நிறைவேறிடுச்சு. எங்கள் பசங்க அதே மாதிரி எங்கள் ஃபோட்டோ ரீக்ரியேஷன் பண்ணலான்னு வரும்போது அதுக்கு தான் இத்தனை பேர் வேலை செய்கிறோம். நான், எங்கள் அம்மா, அவங்களோட எங்கள் ரெண்டு பாட்டிங்க, இவ்வளோ பேர் ஒரு குடும்பமே ஒரு ஜடை தைக்கிறதுக்கு வேலை செஞ்சு. சின்னது என் பொண்ணு, பெரியவ எங்கள் அக்கா பொண்ணு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது நாங்கள், இது எங்கள் பசங்க, கமெண்ட் பண்ணுங்க.